தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் NPS Tamil சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 4/7/2025 இன்றைய தினார் மதிப்பு, தங்கத்தின் நிலவரம் மற்றும் குவைத்தில் இன்று வந்த முக்கிய செய்திகளை இப்பொழுது பார்க்கலாம். இன்றைய ஒரு தினார் இந்தியாவோட மதிப்பு 279 ரூபாய் 61 காசுகள். இன்றைய ஒரு தினார் இலங்கையோட மதிப்பு 984 ரூபாய் 6 காசுகள். இன்றைய ஒரு கிராம் 24 கேரட்டின் தங்கத்தின் விலை 33 தினார் 200 ஃபில்ஸ். இன்றைய ஒரு கிராம் 22 கேரட்டின் தங்கத்தின் விலை 30 தினார் 400 ஃபில்ஸ். குவைத்தில் வெளிநாட்டினரிடம் இருந்து பணம் பெற்று போலி முகவரிகளை உருவாக்கி வந்த ஒரு கும்பலை அதிகாரிகள் கைது செய்தனர். அரசின் குற்ற புலனாய்வுத்துறை சிவில் தகவல் ஆணையத்தில் பணிபுரியும் ஒரு ஊழியர் முகவரிகள் பெற இடைத்தரகர்களாக செயல்பட்ட நபர்களும் மற்றும் அவர்களுக்கு பணம் கொடுத்து போலியாக முகவரிகளை பெற காத்திருந்த 7 நபர்களும் உள்ளிட்டவர்கள் அடங்கிய ஒரு கும்பலை கைது செய்துள்ளனர். மேலும் வெளியிட்டுள்ள செய்தியில், சிக்கிய ஊழியர்கள் தனது அதிகாரப்பூர்வ பதவியை பயன்படுத்தி சிவில் தகவல் ஆணையத்தின் அரசு இணையதள மின்னணு அமைப்பில் நுழைந்து முகவரி பெற வேண்டிய வெளிநாட்டினரான நபர்களின் நேரில் ஆஜராகாமல் சட்டப்படி தேவையான ஆவணங்கள் எதுவும் சமர்ப்பிக்க செய்யாமல் போலியான முகவரிகளை உருவாக்கி குற்றத்தை செய்து வந்துள்ளனர். ஒவ்வொரு போலியான வசிப்பு முகவரிக்கு சுமார் 120 தினார் வரை கட்டணமாக லஞ்சமாக வசூலிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு தொடக்கத்தில் இருந்து குவைத்துக்கு உள்ளேயும் வெளியுமாக பல முகவர்களுடன் இணைந்து இது போன்ற 5000க்கும் மேற்பட்ட சட்டவிரோதமான போலியான முகவரிகளை அவர் உருவாக்கியதை விசாரணையில் ஒப்புக்கொண்டனர். பிடிப்பட்ட நபரின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் விசாரணை குழு 2 தரகர்களையும் போலியான முகவரிக்கு பெற அவர்களுக்கு பணம் கொடுத்த 7 நபர்களையும் கைது செய்தனர். குற்றவாளியான ஊழியர்கள் இப்படி கிடைத்த பணத்தை கொண்டு நகைகள், தங்க கட்டிகள் மற்றும் பிற ஆடம்பர பொருட்களை வாங்க பயன்படுத்தியதும் கண்டறியப்பட்டது. கைது செய்யப்பட்ட நபர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பொருட்களுடன் கூடுதல் சட்ட நடவடிக்கைகளுக்கான அரசின் பொது வழக்கறிஞர் பிரிவு அலுவலகத்தில் குற்றவாளிகள் அனைவரும் ஒப்படைக்கப்பட்டனர். முகவரி தயார் பண்ண சொல்லி எத்தனை பேர் இவன் வாக்குமூலம் அடிப்படையில் சிக்கப் போறார்களோ தெரியவில்லை. பிடிப்பட்ட நபர்கள் குறித்து கூடுதல் விவரங்களும் அதிகாரிகள் வெளியிடவில்லை. போலியாக முகவரிகள் யாராவது வசித்து வந்தால் எதுக்கும் இந்த புகைப்படத்தை சற்று உற்று நோக்குவது நல்லது. நண்பர்களே, நீங்கள் இந்த தவறு செய்திருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க, கண்டிப்பாக பிடிபட வாய்ப்புள்ளது. குவைத்தில் வசிக்கின்ற மக்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். ஒரே நாளில் தொடர் தீ விபத்தில் 14 பேர் காயமடைந்தனர். குவைத்தின் அல்குரான் மார்க்கெட்டில் நேற்று காலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் 5 பேர் காயமடைந்தனர். ஃபரோனியா பகுதியில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் 4 பேர் காயமடைந்தனர். ஃபரோனியா பகுதியில் உள்ள மற்றொரு குடியிருப்பு தீ விபத்தில் இரவில் ஒருவர் உயிரிழந்தார். ஃபரோனியா பகுதியில் உள்ள ஒரு குடியிருப்பில் மாலை ஏற்பட்ட மற்றொரு தீ விபத்தில் 5 பேர் காயமடைந்தனர். அல்ரிகா பகுதியில் உள்ள பள்ளிக்கூட பார்க்கிங் பகுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் 3 வாகனங்கள் எரிந்து சாம்பலாயின. காயங்கள் யாருக்கும் ஏற்படவில்லை. குவைத்தில் ஏற்பட்ட 3 தீ விபத்துக்கள், ஒருவர் பலி, 9 பேர் வரையில் காயமடைந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. குவைத்தில் உள்ள அல் குரைன் சந்தையில் முதல் மாடியில் உள்ள ஒரு உணவகத்தில் அருகில் உள்ள கடைகளில் நேற்று 3/7/2025 வியாழக்கிழமை காலையில் ஏற்பட்ட பயங்கரமான தீ விபத்தில் 5 பேர் வரையில் காயமடைந்தனர். அல் பைராக் மற்றும் அல் குரைன் நிலையங்களை சேர்ந்த தீயணைப்பு வீரர்கள் வந்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்ததாக பொது தீயணைப்பு படை அறிவித்துள்ளது.
அதேபோல் நேற்று 3/7/2025 வியாழக்கிழமை காலையில் ஃபரோனியா பகுதியில் உள்ள ஒரு அடுக்குமாடி கட்டிடத்திலும் தீ விபத்து ஏற்பட்டது. இதை ஃபரோனியா மற்றும் சுபான் மையங்களை சேர்ந்த தீயணைப்பு வீரர்கள் இணைந்து அணைக்கும் பணியில் ஈடுபட்டு தீயை கட்டுப்படுத்தினர். இந்த சம்பவத்தில் 4 பேர் வரையிலான காயமடைந்துள்ளனர். மேலும் அதே ஃபரோனியா பகுதியில் தொழிலாளர் குடியிருப்பில் 2/7/2025 புதன்கிழமை இரவு ஏற்பட்ட பயங்கரமான தீ விபத்தில் அறை முழுமையாக எரிந்து சாம்பலாயின. இந்த தீ விபத்தில் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தனர் என்று ஃபரோனியா மற்றும் சுபான் மையங்களை சேர்ந்த தீயணைப்பு வீரர்கள் இணைந்து தீயை அணைத்து பணியில் ஈடுபட்டு தீயை கட்டுப்படுத்தினர். உடல் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டதும் என்றும் உயிரிழந்தவர் எந்த நாட்டவர் என்ற கூடுதல் விவரங்கள் வெளியாகவில்லை. இந்த 3 தீ விபத்துகள் தொடர்பாகவும் விசாரணை தொடங்கியுள்ளது. அதே நேரம் குவைத்தில் உண்மையான கோடைக்காலம் நேற்று 3/7/2025 வியாழக்கிழமை தொடங்கும் என்று அல் உஜாரி அறிவியல் மையம் கடந்த வாரமே வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவித்திருந்தது. இதையடுத்து கடுமையான வெயில் அடுத்த 13 நாட்கள் நீடிக்கும். இந்த நாட்களில் வானிலை வெளிமண்டலம் வெப்பநிலை தற்போதைய வெப்பத்தை விட குறிப்பிடத்தக்க அளவிற்கு அதிகரிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நாட்களில் நாடு கடுமையான வறட்சி மற்றும் வெப்பக்காற்றை அனுபவிக்கும் என்றும் சூரிய மற்றும் சந்திர நாட்களில் இந்த பருவம் அல் ஹேக்கா என்று அழைக்கப்படுகிறது என்றும் அறிவியல் மையம் தெரிவித்துள்ளது. குறிப்பிடத்தக்கது. இந்த கடுமையான கோடங்காலத்தில் தீ விபத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும் என்றும் அனைவரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மற்றும் வேறொரு முக்கிய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகள் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NPS Tamil channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.